பல்கலைக்கழகத்தில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி. பாகிஸ்தான் உயர் நீதிமன்றத்தில் கெஜ்ரிவால் வழக்கை உதாரணம் காட்டிய இம்ரான்கான். காசா போர் நிறுத்த முன்மொழிவு, ஹமாஸ் இன்னும் பதிலளிக்கவில்லை, கத்தார் அரசு தகவல். டென்மார்க் பிரதமர் மீது திடீரென மர்ம நபர் தாக்கியதால் பரபரப்பு. ஒன்டாரியோவில் குடியிருப்பு வசதி இணை அமைச்சராக விஜய் தணிகாசலம் நியமனம். சர்வதேச பிளாக் லிஸ்ட் பட்டியலுக்கு நகர்த்தப்படும் இஸ்ரேல் ராணுவம். பாஜக நாடாளுமன்ற உறுப்பினரை தாக்கிய பாதுகாப்புத்துறை பெண் மீது வழக்கு தாக்கல். ரஷ்யாவில் ஆற்றில் மூழ்கி இந்திய மருத்துவ மாணவர்கள் 4 பேர் பலி. பாஜக நாடாளுமன்ற உறுப்பினரை தாக்கிய பாதுகாப்புத்துறை பெண் மீது வழக்கு தாக்கல். பாரதிய ஜனதாவின் நாடாளுமன்ற உறுப்பினரும் பாலிவுட் நடிகையுமான கங்கனா ரணாவத்தின் கன்னத்தில் அறைந்த பாதுகாப்புத்துறை பெண் மீது 2 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. டெல்லி செல்வதற்காக சண்டிகர் விமான நிலையத்திற்கு நேற்று பிற்பகல் கங்கனா ரணாவத் சென்றபோதே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அப்போது நடிகையிடம் வழக்கமான சோதனைகள் நடைபெற்றிருக்கின்றன. அந்த நேரத்தில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் பணியில் இருந்த பாதுகாப்பு படை பெண் குல்விந்தர் கவுர் கங்கனாவின் கன்னத்தில் அறைந்திருக்கின்றனர். இந்த சம்பவத்தில் நிலை குலைந்த கங்கனாவை அவருடைய பாதுகாவலர்கள் அங்கிருந்து பத்திரமாக விமானத்துக்கு அழைத்துச் சென்றிருக்கின்றனர். அதே நேரம் பாதுகாப்பு படை வீரர்கள் கௌரை அங்கிருந்து அழைத்துச் சென்றிருக்கின்றனர். இது தொடர்பில் தகவல் வெளியிட்டுள்ள கங்கனா, சோதனை முடிந்த பின்னர் தாம் அவரை கடந்தபோது பெண் போலீஸ் தம்மை தாக்கினார் என்று குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயம் சம்பந்தமாக பாதுகாப்புத்துறை பெண் அதிகாரியிடம் கேட்கப்பட்ட போது விவசாயிகளின் போராட்டத்துக்காகவே இப்படி செய்தேன் என்று அவர் குறிப்பிட்டதாக கங்கனா தெரிவித்துள்ளார். முன்னதாக விவசாயிகள் 100 மற்றும் 200 ரூபாய்களுக்காக போராட்டம் செய்கிறார்கள் என்று கங்கனா ரணாவத் கூட்டம் ஒன்றில் தெரிவித்ததாகவும் அந்த போராட்டத்தில் தமது தாய் பங்கேற்றதாகவும் கங்கனாவை அறைந்த பாதுகாப்புத்துறை பெண் தெரிவித்திருந்தார். அத்துடன் விவசாயிகளை கங்கனா பயங்கரவாதிகள் என்றும் விமர்சித்திருக்கின்றனர். கங்கனா வெளியிட்ட இந்த கருத்து அவருக்கு எதிராக பல தரப்பிலிருந்தும் பலத்த எதிர்ப்பலையை ஏற்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஒன்டாரியோவில் குடியிருப்பு வசதி இணையமைச்சராக விஜய் தணிகாசலம் நியமனம். ஜூன் 6ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று ஒன்டாரியோ மாநில சட்டமன்றத்தில் செய்யப்பட்டுள்ள அமைச்சரவை மாற்றங்களின் அடிப்படையில் குடியிருப்பு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சகத்தின் குடியிருப்பு வசதி இணை அமைச்சராக விஜய் தணிகாசலம் அவர்கள் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ளார். இதன் மூலம் 15 மில்லியன் மக்கள் வாழும் ஒன்டாரியோ மாநிலத்தின் சட்டமன்றத்துக்கு தெரிவான முதலாவது தமிழ் அமைச்சராக விஜய் தணிகாசலம் அவர்கள் தொடர்ந்து விளங்குகின்றனர். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முதல்வர் டக்போர்ட் மற்றும் அமைச்சர் போல் கலாண்ட்ரா ஆகியோருடன் இணைந்து ஒன்டாரியோ வாழ் மக்களுக்காக பணியாற்றுவதற்கு குடியிருப்பு வசதி இணையமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளதையிட்டு நான் பெருமை கொள்கின்றேன். இந்த தருணத்தில் என் தொகுதியாக ஸ்காபோரோ ரூஜ் பார்க்கில் உள்ள மக்கள் அனைவரும் என் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கும் அவர்கள் வழங்கி வரும் ஆதரவுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார்.
கடந்த ஆண்டு இவர் ஒன்டாரியோ மாநிலத்தின் போக்குவரத்து துறை அமைச்சகத்தின் துணை அமைச்சராக நியமனம் செய்யப்பட்டார். இவர் ஒன்டாரியோ அரசின் முழுமையான நிதியுதவியில் போக்குவரத்து துறையில் கொண்டுவரப்பட்ட ஒற்றை கட்டண திட்டத்தை நடைமுறைப்படுத்தி அத்திட்டத்தின் மூலம் டொரண்டோ பெரும்பாகத்தில் உள்ள பல்வேறுபட்ட போக்குவரத்து சேவைகளுக்கும் இடையில் பயணிக்கும் பயணிகள் தலா ஆண்டுக்கு $1,200 ஒருவர் சேமிக்க வழிவகுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமைச்சர் விஜய் அவர்கள் நேற்று நான்காவது முறையாக பொய்யாமொழி புலவரின் உலக பொதுமறையாம் திருக்குறள் மீது பதவியேற்பு உறுதிமொழியை ஏற்றிருக்கின்றனர். இதேபோல் இவர் கடந்த 2018 2022 ஆண்டுகளில் தனது சட்டமன்ற பதவிகளை ஏற்கும்போது 2023 ஆண்டில் தனது அமைச்சு பதவியை பொறுப்பேற்றுக் கொள்ளும் போது திருக்குறள் மீது பதவியேற்பு உறுதிமொழியை வழங்கியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பல்கலைக்கழகத்தில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி. மத்திய அமெரிக்காவில் பனாமா என்றொரு நாடு காணப்படுகின்றது. இந்த நாட்டின் தலைநகரில் பனாமா பல்கலைக்கழகம் காணப்படுகின்றது. இந்த பல்கலைக்கழகத்தின் வேளாண் துறை மாணவ மாணவிகள் நேற்று களப்பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது பல்கலைக்கழகத்துக்குள் நுழைந்த நபர் ஒருவர் வைத்திருந்த துப்பாக்கியால் மாணவ மாணவிகள் மீது சரமாரியாக சுட்டிருக்கின்றனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலியாக இருக்கின்றனர். மேலும் ஒருவர் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தலைமறைவான நபரை தீவிரமாக தேடி வருகின்றனர். பாகிஸ்தான் உயர் நீதிமன்றத்தில் கெஜ்ரிவால் வழக்கை உதாரணம் காட்டிய இம்ரான்கான். கிரிக்கெட் வீரராக இருந்து அரசியலில் குதித்தவர் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான். கடந்த 2021 ஆண்டு இம்ரான்கான் அரசுக்கு பெரும்பான்மை இல்லாததை அடுத்து தனது பதவியிலிருந்து ராஜினாமா செய்தார். அதன் பிறகு இம்ரான்கான் மீது பல்வேறு வழக்குகள் தொடுக்கப்பட்டன. இதையடுத்து கைது செய்யப்பட்ட இம்ரான்கான் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். இதற்கிடையே வழக்கு ஒன்று தொடர்பாக பாகிஸ்தான் உயர் நீதிமன்றம் தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு முன்பு இம்ரான்கான் ஆஜராகி இருக்கின்றார். அப்போது நீதிபதி ஒருவர் லட்சக்கணக்கான ஆதரவாளர்களுடன் கட்சி தலைவராக உள்ள இம்ரான்கான் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பது வருத்தத்துக்குரியது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து நீதிபதிகள் முன்பு இம்ரான்கான் குறிப்பிடுகையில், இந்தியாவில் பொது தேர்தலை முன்னிட்டு பிரச்சாரம் மேற்கொள்ள சிறையில் இருந்த டெல்லி முதல் மந்திரி கெஜ்ரிவாலுக்கு இந்திய உயர் நீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கியிருக்கிறது. ஆனால் பாகிஸ்தானில் நான் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகின்றேன். தேர்தலில் நான் நிற்பதற்கு தடை விதிக்கும் வகையில் தேர்தல் நடந்த பிப்ரவரி 8ஆம் தேதிக்கு 5 நாள் முன்பு எனக்கு தண்டனை வழங்கப்படுகிறது. நவாஸ் ஷெரீப் சிறையில் இருந்தபோது அவருக்கு வழங்கப்பட்ட வசதிகளுக்கும் தற்போது எனக்கு வழங்கப்படும் வசதிகளையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். காசா போர் நிறுத்த முன்மொழிவு, ஹமாஸ் இன்னும் பதிலளிக்கவில்லை, கத்தார் அரசு தகவல். பாலஸ்தீனத்தின் காசா நகரை நிர்வகித்து வரும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே கடந்த 7 மாதங்களாக தீவிரமாக போர் இடம்பெற்று வருகிறது. இந்த போரில் இஸ்ரேலால் தாக்கப்பட்டு இதுவரை 36,000க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர்.
ஹமாஸ் அமைப்பை அடியோடு ஒழித்து பணைய கைதிகளை மீட்போம் என சூளுரைத்து காசா மீது இஸ்ரேல் போரை தொடங்கியிருக்கிறது. இந்த போர் கடந்த 7 மாதங்களுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஹமாஸ் அமைப்பை அழிக்கும் வரை போர் நிறுத்தம் ஏற்படாது என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சூளுரைத்து வருகிறார். அதே சமயம் இந்த போரில் காசா நகரம் முழுவதும் சின்னாபின்னமாகியிருக்கிறது. இந்த போருக்கு சர்வதேச அளவில் எதிர்ப்புகள் கிளம்பி வரும் நிலையில் காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் கொண்டு வர வேண்டும் என அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகள் இஸ்ரேல் அரசை வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் இஸ்ரேல் காசாவில் உள்ள ரஃபா உள்ளிட்ட நகரங்களில் போரை தொடர்ந்து தீவிரப்படுத்தி வருகிறது. இதனிடையே காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வருவது தொடர்பாக கத்தார், அமெரிக்கா, எகிப்து உள்ளிட்ட நாடுகள் கத்தாரில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினருடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். கடந்த நவம்பர் மாதம் 7 நாட்கள் தற்காலிகமாக போர் நிறுத்தம் ஏற்பட்ட போது 100க்கும் மேற்பட்ட பணைய கைதிகள் பரிமாறப்பட்டனர். அதன் பின்னர் காசாவில் இடைவிடாமல் போர் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் காசாவில் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையிலான போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை பரிமாறிக்கொள்வதற்கான முன்மொழிவு குறித்து ஹமாஸ் அமைப்பு இதுவரை பதிலளிக்கவில்லை என கத்தார் வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மஜித் அல் அன்சாரி தெரிவித்துள்ளார். டென்மார்க் பிரதமர் மீது திடீரென மர்ம நபர் தாக்கியதால் பரபரப்பு. டென்மார்க் பிரதமராக மேட் பிரெடரிக்சன் இருந்து வருகிறார். இவர் டென்மார்க்கின் மத்திய கோபென்ஹாக்கினில் சென்றபோது நபர் ஒருவரால் தாக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. வெள்ளிக்கிழமை மாலை குல்டோர்வெட் சதுக்கத்தில் நடந்து சென்றபோது நபர் ஒருவரால் தாக்கப்பட்டிருக்கின்றார். உடனே அந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தால் பிரதமர் அதிர்ச்சி அடைந்துள்ளார் என பிரதமர் அலுவலகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. இது தொடர்பாக டென்மார்க் போலீசார் பிரதமரை தாக்கிய நபரை கைது செய்துள்ளோம், விசாரணை நடைபெற்று வருகிறது என தெரிவித்திருக்கின்றது. மேற்கொண்டு எந்த தகவலையும் தெரிவிக்கவில்லை. இந்த சம்பவத்தில் பிரதமர் சற்று அழுத்தத்துடன் காணப்படுவதாகவும் பின்னர் பாதுகாப்பு வலயத்துடன் அந்த இடத்திலிருந்து வெளியேறினார் எனவும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. ஐரோப்பிய யூனியன் தேர்தல் டென்மார்க்கில் இன்னும் 2 நாட்களில் நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்னதாக இந்த தாக்குதல் சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. 3 வாரங்களுக்கு முன்னதாக ஸ்லோவாக்கிய பிரதமர் ராபர்ட் பிகோ தாக்கப்பட்டிருக்கின்றார். படுகாயமடைந்தவர் தீவிர சிகிச்சைக்கு பின்னர் உயிர் பிழைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சர்வதேச பிளாக் லிஸ்ட் பட்டியலுக்கு நகர்த்தப்படும் இஸ்ரேல் ராணுவம். காசாவில் நடத்திய பாரிய தாக்குதல்களின் முடிவில் 14,000 குழந்தைகளின் மரணத்துக்கு இஸ்ரேல் காரணமாகியுள்ளதாக சர்வதேச தரப்புகள் குற்றம் சுமத்தியிருக்கின்றன. இதன் காரணமாக இஸ்ரேலை அல் கொய்தா, ISIS போன்ற அமைப்புகள் வகைப்படுத்தப்பட்டுள்ள பட்டியலில் சேர்க்க ஐநா நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதில் 36,000க்கும் அதிகமான மக்களை படுகொலை செய்துள்ளதாகவும் இதில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் என்றும் 75% குழந்தைகள் எனவும் பலஸ்தீன சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கின்றது.
இந்த நிலையில் காசாவை இலக்கு வைத்துள்ள இஸ்ரேலின் தாக்குதல்கள் தற்போது தீவிரமடைந்திருக்கின்றன. பல்வேறு பொது அமைப்புகளினதும் உலக நாடுகளிலிருந்தும் இஸ்ரேலின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு எழுந்துள்ள நிலையில் இஸ்ரேல் தரப்பானது அதனை நிராகரித்து வருகிறது. இதன் காரணமாக இஸ்ரேலின் பெயரை ISIS அல் கொய்தா வரிசையில் சேர்க்க ஐநா முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. குழந்தைகளுக்கு எதிரான தொடர் வன்முறையில் ஈடுபட்டு வருபவர்களை பிளாக் லிஸ்ட் பட்டியலில் சேர்க்க ஐக்கிய நாடுகள் சபை ஒவ்வொரு வருடமும் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த நிலையில் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குத்தரஸ் இந்த முடிவை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தகவலை இஸ்ரேல் ராணுவத்துக்கு அவர் அனுப்பியுள்ளதாகவும் ஐநா மனித உரிமைகள் நாளில் இந்த பட்டியலில் இஸ்ரேலை உள்ளடக்குவது நடைமுறைக்கு வரும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இவ்வாறான ஒரு திட்டம் நடைமுறைக்கு வந்தால் உலக நாடுகள் இஸ்ரேல் மீது ஆயுத தடையை விதிக்கக்கூடும். மேலும் இஸ்ரேலுக்கு மட்டுமல்லாது அமெரிக்காவுக்கும் சவாலை ஏற்படுத்தக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது.